அன்பர்களே, இன்று வைகானச மற்றும் பாஞ்சராத்திர தீப நாட்கள். மதுரை ஸ்ரீ மதனகோபால சுவாமி திருக்கோவிலுக்கு செல்வோமே. மதுரை மேலமாசி வீதியிலே இந்த ஆலயம் உள்ளது. சொக்கநாத பெருமான் மதுரை மீனாட்சியை திருமணம் செய்து சுந்தரபாண்டிய மன்னனாக ஆட்சி பொறுப்பை ஏற்கும் முன் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட தியானத்தில் ஆழ்ந்தார். இதனால் சிவன் உடலில் வெப்பம் அதிகமாகி இந்த உலகை பாதிக்க செய்தது. இதனால் தேவர்கள் பிரம்மாவின் தலைமையில் விஷ்ணுவிடம் சென்று உலகை காக்குமாறு வேண்டினர். பெருமாள் உடனே தன் புல்லாங்குழலை எடுத்து இசைத்தார். இந்த இசையில் மயங்கிய சிவபெருமான் தியானத்தில் இருந்து விடுபட்டு கண் விழித்தார். உலகம் இன்புற்றது. சிவபெருமான் மிகுந்த மகிழ்ச்சியோடு திருமாலிடம், தாங்கள் எப்போதும் மதனகோபாலன் எனும் திருப்பெயருடன் என் அருகிலிருந்து புல்லாங்குழல் இசைத்து மகிழ்விக்க வேண்டும் என்றார். அவர் விருப்பப்படியே திருமாலும் மதுரை மேலமாசி வீதியில் இம்மையிலும் நன்மை தருவார் என்னும் சிவாலயத்திற்கு அருகில் மதனகோபால சுவாமியாக எழுந்தருளி புல்லாங்குழல் இசைத்து சிவனையும் நம்மையும் காத்தருள் புரிகிறார். கோவிலில் நுழைந்தவுடன் இடது பாகம் அரச மரத்தடியிலே விநாயகர் சன்னதி உள்ளது. இங்கு வாழை மரம் தலவிருட்சம். மூலவர் அஷ்டாங்க விமானத்தின் கீழ் இரண்டு கைகளில் புல்லாங்குழல் வைத்துக்கொண்டு இடது காலை ஊன்றி வலது கால் சற்று மாறி விஸ்வரூப கண்ணனாக பார்ப்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறார். அருகில் பாமா ருக்மணி உள்ளார். மதுரவல்லி தாயார் தனி சன்னதியிலே உள்ளார். ஆண்டாளும் தனி சன்னதி கொண்டுள்ளார். நவநீத கிருஷ்ணன், சேனை முதல்வர், கருடாழ்வார், நம்மாழ்வார், உடையவர், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார் ஆகிய சன்னதிகளும் இங்கு உள்ளன. கருவறையை கடக்கும் வழியில் ஸ்ரீராமர் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். சக்கரத்தாழ்வார், லக்ஷ்மி நரசிம்மர், ஹரிஹர சர்ப்பராஜர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் என ஒவ்வொருவரும் தனித்தனி சன்னதியிலே உள்ளார்கள். குழலூதும் கண்ணன், ராமானுஜர் சன்னதிகளும் உள்ளன. இசை பயில்வோர் இங்கு வந்து தரிசனம் செய்தல் இசை மேதையாக ஆகலாம் என்பது நம்பிக்கை. இங்கு சஷ்டியமூர்த்தி சதாபிஷேகம் செய்து கொண்டால் சந்ததியினர் சிறப்பு பலன் பெறுவார்கள் என்பது ஐதீகம். இங்கு உள்ள ஹரிஹர சர்ப்பராஜா நாகதேவிக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ராகுகால பூஜை நடத்தப்படுகிறது. இதில் கலந்து கொண்டு வழிபட்டால் நாகதோஷம், செவ்வாய் தோஷம் அகலும் என்பது நம்பிக்கை. வைகானச ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன. தமிழ் வருடப்பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, திருக்கார்த்திகை தீபம் போன்றவை இங்கு விழா நாட்கள். நம் தோஷங்கள் நீக்கி நல்வாழ்வு அளிக்கும் மதுரை மேலமாசி வீதி ஸ்ரீ மதனகோபால சுவாமியை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.